ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் நண்பன். இன்றைக்கி ஆட்டு தலை ஒரு தலை எடுத்துக்காச்சு. நல்லா கழுவி நல்லா பொடிசாக வெட்டி கழுவி வச்சுக்கிறேங்க. பொடிசாக வெட்டிட்டேன், நல்லா பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். சட்டியில் நல்லா பொடிசாக நல்லா கழுவிடுங்க. எலும்பு சிதற இல்லாமல் பொடிசாக நல்லா வெட்டி நல்லா கழுவிடுங்க. ஒரு சட்டியை வச்சு தேவையான அளவு ஆயில் ஊற்றி கருவேப்பிலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போட்டு தாளிச்சிக்கிடுங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தாளிச்சிக்கிடுங்க. நல்லா சூடான பிறகு தாளிச்சிக்கிடுங்க. ரெண்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி ஆயிலோடு போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷம் வதக்கிக்கிடுங்க. நல்லா வதங்கட்டும் இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு வதங்கின பிறகு மல்லித்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ஸ்பூனு போதும், ஜாஸ்தி வேண்டாம், ஒவ்வொரு ஸ்பூனு போதும். அதையும் ஆயிலே போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கலர் வர நல்லா மாறட்டும். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்க வதங்க கிண்டி விட்டுக்கிடுங்க ஒரு கால் மணி நேரம். அப்புறம் கறி அள்ளி போட்டு தேவையான உப்பு, தண்ணி ஊற்றிக்கிறங்க. அவ்வளோதான். கொஞ்சம் கிண்டி விட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு கிண்டு கிண்டினா போதும். ஒரு அரை மணி நேரம் நல்லா மூடி வச்சுருங்க. இப்போ கொதி வருது, நல்லா கொதி வரட்டும். மூடி வச்சுட்டு இது நல்லா கொதி வந்துருச்சு பாருங்க. நல்லா கொதிக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆச்சு. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சா தான் நல்லா தலை வேகும். எலும்போட கறி எல்லாமே பஞ்சு மாதிரி நல்லா வெந்துடும். நல்லா கலர் மாறுது பாருங்க. நல்லா கொதிச்சிருச்சு. முக்கால் மணி நேரம் ஆச்சு. நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. நல்லா கொதிக்கட்டும். இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு வந்தோன்னா பாருங்கள், கலர் மாறிடுச்சா? நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கலர் மாறிடுச்சு பாருங்கள். நல்லா கலர் மாறிடுச்சு. அவ்வளோதான், குழம்பு ரெடி. மல்லித்தழையை போட்டு இறக்கிற வேண்டியது பாருங்கள். அவ்வளோதான். மல்லித்தழையை போட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டு இறக்கிற வேண்டியது, அவ்வளோதான்.
ஆட்டுத்தலை ரெடி, ஆட்டுத்தலை கறி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷு மட்டன் ஆட்டுத்தலை நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா கலரும் மாறிடுச்சு பாருங்கள், அருமையாக இருந்துச்சு பாருங்கள். டேஸ்ட்டுக்கு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்டுக்கிறோங்க, நல்லா இருக்கும். கண்டிப்பாக ஒரு உருளை ஒரு ஒரு கிழங்கு போடுங்க. பெரிய கிழங்கா இருந்தால் ஒரு கிழங்கு, சிறுசாக இருந்தால் ரெண்டு போடுங்க. குழம்பு ரெடி ஆகிருங்க, அருமையாக இருந்துச்சு பாருங்க. அருமையான அருமையான ஆட்டுத்தலை கறி பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நல்ல நல்ல வீடியோ போடுறேன் பாருங்கள். ஓகே பாய். பிடிக்காட்டால் பரவாயில்ல, ஒரு லைக்கை போட்டு விடுங்க.